Pandiyan பயிற்சி மையம் சார்பாக மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ லாஸ்ட் கிளாஸ் நம்ம வந்து பிரித்து எழுதுக பார்த்ததுலேருந்து தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்ததுல தொடர்ச்சி. தனிக்குறில் முன் உயிர் வரின் ரெட்டும். தனிக்குறில், தனிக்குறில்னா என்னன்னா மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு தனிக்குறில் எழுத்து தான் இருக்கும். இப்ப பாருங்களேன், இல் என்பது மெய், இதுக்கு முன்னாடி பாருங்க மு, தனிக்குறில். முள் கூட்டல் இலை. தனிக்குறில் முன் உயிர் வரின் ரெட்டும்னா உயிரெழுத்து வந்துச்சுன்னா இந்த இல் வந்து இன்னொரு இல்லாக மாறும், ரெட்டித்து வரும் இல். இந்த இல்லும் ஈயும் சேர்ந்தா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே லீ என்ற அந்த சொல் தோன்றும். அடுத்தது பாருங்க, பல் கூட்டல் உயிர், தனிக்குறில் முன் உயிர், அப்ப இன்னொரு இல் வந்து தோன்றும். இல்லு ஊ சேர்ந்தா லு, பல்லுயிர். தனிக்குறில் முன் என்ன வந்திருக்கு? இன் வந்திருக்கு. தனிக்குறிலுக்கு அப்புறம் உயிரும் வந்திருக்கு. அப்ப ரெட்டித்து புணரும். எல்லாமே ரெண்டு இன்னொரு இன் போட்டுரும். அப்ப இல் பாருங்க, அதே மாதிரி தனிக்குறில் முன் வந்திருக்கு இல். பல் கூட்டல் உயிர் பல்லுயிர். விண் கூட்டல் உலகம் விண்ணுலகம். உள் கூட்டல் ஊர் உள்ளூர். இப்ப இதே எக்ஸாம்பிள் இதை பாருங்களேன், பகல் கூட்டல் இரவு. பகல் கூட்டல் இரவு, இதை எப்படி சேர்த்து எழுதுவீங்க அப்படின்னா பகல் இரவு அப்படின்னு மட்டும்தான் பார்ப்போம். இது ஒரு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியை தான் நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? பகல் இரவு. இப்ப இந்த இடத்துல இரட்டித்து புணராது, ஏன்னா இது தனி குறி இல்லை, ரெண்டு எழுத்துக்கு அப்புறம் தான் வருது பாருங்க, ரெண்டு குறிலுக்கு அப்புறம் தான் இல் வருது. அப்ப அது போல வர்றதுனால இந்த இல்லு ஈயும் சேர்ந்து லீன், உடல் மேல் உயிர் வந்துன்றது இயல்பேன்னு பண்றோம். இங்க இது மாதிரி நம்ம வந்து இல்லு ஈயும் சேர்த்து முழிலை அப்படின்னா பொருளே வராது. புரியுதுங்களா? இது தப்பு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ரெட்டித்து தான், அதாவது தனிக்குறில் முன் உயிர் வரின் ரெட்டும் முன்னொரு இல் வரும். புரியுதுங்களா? இதுதான் தனிக்குறில் முன் உயிர் வரின் ரெட்டும். நெக்ஸ்ட், நெடிலோடு உயிர் தொடர் குற்றியல் உகரங்களுள் தர ஒற்று ரெட்டும். நெடிலோடு உயிர் தொடர் குற்றியல், உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ்ல நான் சொல்லியிருந்தேன் குற்றியல் உகரத்தை பத்தி ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருந்தேன். குசுடு துபுருன்னு முடிஞ்சிருக்கணும், முடிஞ்சு ஈற்று அயல் எழுத்து, இந்த குசுடு துபுருன்றதுக்கு முந்தின எழுத்து இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இருந்தா வன் தொடர் குற்றியல் உகரம். ஈ இரு இல்லு இவ்வு இழு இல்லு இருந்துச்சுன்னா இடைத்தொடர் குற்றியல் உகரம். இங்கிஞ்சிந்தி நிம்மின்னு இருந்துச்சுன்னா மென்தொடர் குற்றியல் உகரம். ஆயுத எழுத்து இருந்தா ஆயுத தொடர் குற்றியல் உகரம். ரெண்டு எழுத்து இருந்து முதல் எழுத்து நெடில் எழுத்தாக இருந்தால் நெடில் தொடர் குற்றியல் உகரம். ரெண்டு எழுத்து முதல் எழுத்து நெடில் எழுத்தா இருக்கணும். புரியுதுங்களா? அடிப்படையில குசுடு துபுருன்னு முடிஞ்சிருக்கணும். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா தர ஒற்று ரெட்டும் அப்படின்னா கவனிங்க, இப்ப நெடில் தொடர் குட்டியில் வரும் நாடு. இந்த நாடை நம்ம எப்படி எழுதலாம்? நா கூட்டல் இட்டு கூட்டல் ஊ, இப்படிதான் எழுத முடியும் இல்லையா? அப்ப ஒற்று ரெட்டும்னா இதுல இருக்கக்கூடிய ஒரே ஒற்று இட்டு, அப்ப இன்னொரு இட்டு சேர்ந்துரும். புரியுதுங்களா? நாட்டு வட்டு. அடுத்தது பாருங்க, காடு கோழி, காட்டு கோழி. வீடு தோட்டம், வீட்டு தோட்டம். ஆறு பாலம், ஆற்று பாலம். இதை கொடுத்து நம்மளுக்கு பிரித்து பிரித்து எழுதுக சொன்னாலும் சரி, சேர்த்து எழுதுக சொன்னாலும் சரி, நெடில் தொடர் குட்டியல் உரத்துக்கு அப்புறம் வர்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தர ஒற்று ரெட்டும். புரியுதுங்களா? ஒண்ணு இட்டு வரும், இல்ல இரு வந்து மிகுந்து வரும். அதே போலதான் உயிர் தொடர் குட்டியல் உரமும். உயிர் தொடர் குட்டியல் உரம்னா எப்படி சார் உயிர் தொடர் குட்டியல் உரம் நம்ம கண்டுபிடிப்போம்? இப்ப வயிறுன்னு இருக்கு, ஈற்ற அயல் எழுத்து குசுறு துப்புறது நம்மளுக்கு தெரியும். ஈற்ற அயல் எழுத்து பாருங்க, ஈ கூட்டல் ஈ, அப்ப ஈற்ற அயல் எழுத்து உயிர் எழுத்தா இருக்கு, அதனாலதான் இது உயிர் தொடர் குட்டியல் உரம் இல்லையா? அப்ப இந்த உயிர் தொடர் குட்டியல் உரம் வந்துச்சுன்னா அதேதான் ஒற்று ரட்டும். அப்ப இன்னொரு இர்ற சேர்த்தணும், வயிற்று வலி, வயிறு கூட்டல் வலி, வயிற்று வலி. கயிறு கூட்டல் கட்டில், கயிற்று கட்டில். கிணறு பிளஸ் தவளை, கிணற்று தவளை. முரடு பிளஸ் காளை, முரட்டு காளை. எல்லாத்துலயும் பாருங்க, இந்த இடத்துல இட்டு, தூக்கு இட்டு, இரு இரு எல்லாமே மிகுந்து ஒலிக்குது. புரியுதுங்களா? ஒற்று வந்து ரட்டித்து ரட்டித்து புணருது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நெடிலோடு உயிர் தொடர் குட்டியில் ஒரு தர ஒற்று ரட்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்பதும் நம்மளுக்கு இது. அடுத்தது பல சில என்னும் சொல்லில் புணர்ச்சி. இந்த பல சில என்னும் சொற்கள் வந்து ரெண்டு விதமா கேட்பாங்க. ஒண்ணு வந்து அந்த சொல்லோடு பல என்னும் சொல்லோடு பல, சில என்னோடு சொல்லோட சில. இப்ப பாருங்களேன், பல கூட்டல் பல, இதை மூணு விதமா நம்ம எழுதலாம். அப்படியே எந்த வித மாற்றமும் இல்லாம பல பல அப்படின்னு எழுதலாம். புரியுதுங்களா? அப்ப இன்னொன்னு நம்ம என்ன பண்ணலாம்னா, அது கூட வல்லினம் மிகுந்து பல பல இப்பு போட்டு பல பலன்னு எழுதலாம். அடுத்தது பற்பல அப்படின்னு எழுதலாம். பற்பல, அந்த இல்லு வந்து இர்ரா திரியுது மாறுது. இப்படி மூணு விதமா பல எனும் சொல்லோட இதுதான், இதை தாண்டி வேற எதுவும் இல்லை. பல பலன்னு சேர்த்தா இது மூணுமே வரும். புரியுதுங்களா? அதேபடிதான் சில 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 பார்த்தீங்கன்னா சிலவும் சிலவும் சேர்ந்தா சில சில. அதுக்கு அடுத்தது ஈச்சு வல்லினம் மிகுந்து சில சில. அடுத்தது சிற்சில, அங்க எப்படி பற்பல வந்துச்சோ அது மாதிரி சிற்சில. அப்ப பல பல என்னும் சொல்லோடு சேர்ந்து வர்றப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இப்படிதான் வரும். பல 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 இப்பு வல்லினம் மிகுந்து பல பல, அடுத்தது பற்பல, அடுத்தது இந்த மூணுமே வரும். அதே போல சில சிலவுக்கு சில சில, சில சில, சிற்சில, இந்த மூணுமே வரும். புரியுதுங்களா? அடுத்தது இதே இந்த பல சில என்னும் சொற்கள் வேறு சொற்களோட வந்துச்சுன்னா ரெண்டே ரெண்டு விதமா வரும். இப்ப இது பாத்தீங்களா மூணு விதமா நான் எழுதியிருக்கேன். இது ஆனா ரெண்டு விதமா வரும். எப்படி வரும்னா இதுல இருக்கக்கூடிய அகரம் கெட்டு போயிடும். பலனா அகரம் கெட்டு போச்சுன்னா என்ன வரும்? பல் கூட்டல் கலை. புரியுதுங்களா? இல்ல இயல்பாய் அப்படியே போனரும், பல கலை அப்படியே வரலாம். இல்ல ரெண்டு விதமா தான் வரும். அகரம் கெட்டு வரும், இல்லைன்னா இயல்பா அப்படியே வரும். இயல்புனா எந்த மாற்றமும் இல்லாம. இப்ப சில வலை பாருங்களேன், இந்த அகரம் கெட்டு போச்சுன்னா இல் கூட்டல் அ, சில பிரிச்சு அப்படிதானே வரும். இதுல ஆ கெட்டு போயிடுச்சுன்னா சில்வலை, இல்ல இயல்பா சில வலை அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அடுத்தது பூ பெயர் புணர்ச்சி. பூ பெயர் புணர்ச்சி இது வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் ரெண்டு விதமா வரும். இப்ப எப்படி நம்ம பல சில பார்த்தோம், அதுல வந்து பல பலன்றப்ப மூணு விதமா வந்துச்சு. அதே பல சில என்னும் சொற்கள் வேறு சொற்களோடு வரப்ப ரெண்டு விதமா வந்துச்சுன்னு பார்த்தோம். இது எப்படின்னா பூ பெயர் புணர்ச்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விதமா வரும். எப்படின்னா ஒண்ணு வந்து வல்லினம் மிகுந்து வரும். அதுக்கு ஏன்னா பூ கொடி அப்படின்னா பூ பிளஸ் கொடினா இக்கு அந்த அதுக்கு வல்லினம் மிகுந்து வரும். அதுக்கு அடுத்தது வந்து அதுக்கு இனமான மெல்லின சொல் வரும். அதுக்கு இனமான மெல்லின சொல் வரும். இது ரெண்டுத்துல எது சார் கரெக்டா? ரெண்டுமே கரெக்ட் தான். புரியுதுங்களா? பூ கூட்டல் கொடி, பூ கொடியும் கரெக்ட் தான், பூ கொடியும் கரெக்ட் தான், ரெண்டுமே கரெக்ட் தான். புரியுதுங்களா? அடுத்தது பூச்சட்டி, பூ கூட்டல் சட்டி, பூச்சட்டியும் கரெக்ட், பூஞ்சட்டியும் கரெக்ட். அதாவது என்ன சொல்றோம்னா பூ என்ற பெயருடன் அதற்கு வல்லினம் கசதப வந்துச்சுன்னா அதுக்கு வல்லினம் மிகும். அது இல்லாம அதுக்கு இனமான மெல்லினமும் வரும். இது ரெண்டுமே வரும். பூச்சட்டி பூஞ்சட்டி, பூப்பந்து, பூப்பந்துன்னு சொல்லுவாங்க, பூம்பந்துன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்ப பூ பெயர் புணர்ச்சியில நீங்க ரொம்ப அதிகம் ரொம்ப பெரிய குழப்பம் எதுவும் இல்லை நம்மளுக்கு. என்னன்னா பூ என்ற சொல்லோடு கசதப என்ற சொற்கள் வந்துச்சுன்னா அதோட வல்லினம் மிகும். அதுக்கு அடுத்தது அதுக்கு இனமான மெல்லினமும் மிகுந்து வரும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது மவ்வீறு ரொம்ப ஒரு முக்கியமானது இது மவ்வீறு. இப்ப கூட எக்ஸாம்ல கூட நம்ம லாஸ்டா கேட்டதுல கூட வந்துருந்துச்சு மவ்வீறு. இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா கெடு மகரம் மவ்வீறு என்பது லாஸ்ட்ல இம் வர்றது, அதுதான் மவ்வீறு. புரியுதுங்களா? இப்ப அதுல மூணா நான் பிரிச்சிருக்கேன் புரியறதுக்காக. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மகரம் வந்து மூணு விதமா வரும். ஒண்ணு வந்து கெடுதல், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, உடம்படுமை. அது எப்படின்னு சொல்றோம் கவனிங்களா. இப்ப ஏராளம் ஆன அப்படின்றது, ஏராளம் ஆன அப்படின்றது இதுல இந்த இம்மும் ஆவும் சேருதுன்னு வச்சுங்களேன். இம்மும் ஆவும் சேர்ந்தா மா, அதுதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இப்படி ஒண்ணு வரும். அதுக்கு அடுத்தது கெடுதல்னு பார்த்தோம் பாருங்க. ஈரம் கூட்டல் நிலா, ஈரம் கூட்டல் நிலம், ஈர நிலம். புரியுதுங்களா? இன்னொன்னு உடம்படுமை பாருங்க. மரம் கூட்டல் இலை, இம் கெட்டு போயிடுச்சு, மர கூட்டல் இலை. லாஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு நடத்தினால உடம்படுமைன்னு. அப்ப இங்க என்ன இருக்குன்னா ஆ இருக்கு, இரு கூட்டல் ஆ. அப்ப இந்த ஆவும் இதுவும் உயிரெழுத்து, உயிர் உயிரும் ஒன்னா இணையாது. ஈ ஐவரின் எவ்வும் ஏனைய உயிர் வரின் வவ்வும். அப்ப இவ் என்ற எழுத்து உருவாகும். இவ்வும் ஈயும் சேர்ந்து வி, மரவிலை. புரியுதுங்களா? அப்ப மவ்வீர்ல ஃபர்ஸ்ட் வந்த சொல்றது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கெடுதல், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, உடம்படுமை, இது மூணுமே ஒரு பகுதியா வரும் ஃபர்ஸ்ட். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது வலி மிகுதல், வல்லினம் மிகுதல். இது அடிப்படை. மரம் கூட்டல் கிளை, இம்மு போயிடுச்சு. அப்ப மர கூட்டல் கிளை, அதுக்கு கசதப மிகுந்து வரும். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, இன்பம் கூட்டல் தமிழ், இம் கெட்டு போயிடுது. இன்ப கூட்டல் தமிழ், வல்லினம் மிகுந்து வரும். இது போலவும் வரும் மவ்வீர்ல. புரியுதுங்களா? மகரம் கெட்டு போறதுல இவ்வளவும் வரும். எப்படி எப்படிலாம் நம்ம போட்டிருக்கோம்னு பாருங்க. இந்த மரம் கூட்டல் இலையோட சிறப்பம்சம் உடம்படுமை வருது, மகரம் கெட்டு போய். இந்த ஏராளமான அப்படின்னா என்ன ஆகுதுன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதி வருது. இது வந்து பாத்தீங்கன்னா கெடுதல், நம்மளோட அடிப்படை மரம் கூட்டல் வேர். நம்ம அடிப்படையில சொல்லுவாங்க மரம் கூட்டல் வேர், மரவேர். அப்ப மரம் வேர், இது மூணும் ஒரு பகுதியா வச்சிருக்காங்க. இது வலி மிகுதல், அதாவது இம் கெட்டு போய் அதுக்கு கசதப, அதுக்கு மிகுந்து வருது. அடுத்தது இனமிகல். முக்கியமா இனமிகல். இனமிகல் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மகரம் கெட்டு போய் அதுக்கு பாருங்க, தாவுக்கு இனமான இது இந்து, காவுக்கு இனமானது இங்கு, இது வரும் கெட்டு போய். தினம் தினம் நிலங்கடந்தான். இதை தாண்டி மவ்வீரில் வேற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அப்ப மகரம் கெட்டு போறது வந்து பாத்தீங்கன்னா கெடுதல். இந்த பாருங்க, மகரம் கெட்டு போயிடுச்சு. இதுலயே மகரம் கெட்டு போகுது. ஆனா இங்க வந்து உயிர் எழுத்து வருது, இங்க உயிர் எழுத்து வரல. கவனிங்க, இது ரெண்டுமே. இங்க உயிர் வர்றதுனால நம்ம என்ன பண்றோம், உயிரும் உயிரும் ஒன்னா இணையாது. அதனால உடம்படு மெய் படுத்துறோம். அதனால மரவிலைன்னு வருது. இது பாருங்க, மெய் உயிர் ஒன்றாக இணைஞ்சிடும். அதனால உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அடுத்தது வலி மிகுதல். அதன்படி பாத்தீங்கன்னா கசதப மிகுந்து ஒலித்தல். அடுத்தது இனமிகள். நம்ம இதுல சொல்றது உங்களுக்கு புரியறதுக்காக இது மாதிரி எழுதிருக்கேன். இனமிகள், இனமிகள் வந்து அதுக்கு இனமான தாவுக்கு இனமா இந்து, காவுக்கு இனமான எங்கு. ஓகேங்களா? அதாவது பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நம்மளுக்கு குறைந்தபட்சம் 5 மதிப்பெண் இல்லையா? அப்ப ஒரு ஒரு பிரித்து எழுதுக சேர்த்து புக்ல இருக்கிறதும் சரி, எது பார்த்தாலும் சரி, அது என்ன விதியின்படி அது நடந்திருக்கு அப்படின்றது நம்ம தெரிஞ்சாதான் நம்ம வந்து எக்ஸாம்ல தைரியமா உட்காந்து எழுத முடியும். புரியுதுங்களா? குருட்டு மனப்பாடம் பண்றதோ அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒண்ணு ஒண்ணு ஒரு விதி, ஏதாவது ஒரு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. இனிமே நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நடத்துனதுல அது எது வருது இன்னும் இருக்கு, இன்னும் நிறைய டாபிக் பார்க்க போறோம். அப்ப அது நீங்க என்ன பண்ணணும்னா எல்லாத்தையுமே எழுதிக்கணும். தமிழுக்குன்னு ஃபர்ஸ்ட் ஒண்ணு பண்ணுங்க, தமிழுக்குன்னு ஒரு நோட் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம நடத்துனது எல்லாத்தையும் எழுதுங்க. புரியுதுங்களா? தமிழுக்குன்னு ஒரு நோட் போட்டு இனிமே நம்மளுக்கு கிளாஸ் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு மினிமம் 3 நாளைக்கு ஒரு முறையாவது கிளாஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், தமிழுக்குன்னு ஒரு நோட் இருக்கணும், ஒரே ஒரு நோட் இருக்கணும். அந்த ஒரு நோட்ல நம்மளுக்கு சிலபஸ்க்குரிய அனைத்துமே அந்த ஒரு நோட்குள்ள இருக்கணும். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம அப்படி பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா 6th to 12th old book படிக்கணும், நியூ புக் படிக்கணும், 11th 12th சிறப்பு தமிழ் படிக்கணும், அதுவும் புது புக்கும் படிக்கணும், பழைய புக் படிக்கணும்னு நம்மளுக்குள்ள ஒரு பெரிய கடல் போல இருந்துச்சு தமிழ். இப்ப என்னன்னா தமிழ் படிக்க வேண்டியது எது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். சிலபஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அதை பத்தி நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். 100 மார்க் தமிழுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ஒவ்வொரு நாளும் நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கிறோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம கத்துக்கிட்டு இருக்கிறோம்ன்ற எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். புரியுதுங்களா? தமிழுக்குன்னு ஒரு நோட் ஒன்று போட்டுருங்க, எல்லாத்தையுமே எழுதிட்டு வாங்க. லாஸ்ட்ல நம்ம ரிவிஷனுக்கும் நம்ம நடத்துவோம். புரியுதுங்களா? அப்ப விடுபட்டு போனது எதுவுமே உங்களுக்கு தெரியாம இருக்கவே இருக்காது. எக்ஸாம் ஹால்ல போய் உக்காந்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்விக்கும் உங்களுக்கு வந்து யோசிப்பதற்கு நம்மள்ட்ட அந்த நோட்ல நம்ம கிளாஸ் நடத்துற ஃபுல் நோட்டு நீங்க ரிவிஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா 100% நம்ம தைரியமா எக்ஸாம் எழுதலாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கும். ஏன்னா இப்ப கிளாஸ் பாக்குறீங்க, அதோட அப்படியே மறந்துடுவீங்க. ஒவ்வொரு பாயிண்ட் ஒன்னு ஒண்ணு நான் சொல்றதும் உங்களுக்கு எக்ஸாம்ல பயன்படுத்தணும், அதுதான் முக்கியம். புரியுதுங்களா? சரி, ஓகே. வேற்றுமை புணர்ச்சி. வேற்றுமை புணர்ச்சி அப்படின்றது வந்து வேற ஒண்ணும் இல்லைங்க, இதுதான். இந்த இட்டு இல்லி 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 இது இதை எப்படி மாத்தி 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 போட போறோம். ஏற்கனவே நான் இது வரைக்கும் நடத்த வகுப்புல எல்லாத்துலயுமே இதை தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இல்லையா? அதை வந்து இப்ப எப்படி பண்ண போறோன்றதை பாருங்க. இது வந்து வேற்றுமை புணர்ச்சி.
ஃபர்ஸ்ட் வர்றது எப்பயுமே நிலைமொழி, அடுத்து வர்றது எப்பயுமே வருமொழி. உங்களுக்கு தெரியும். நான் நிலைமொழியில் நகரம் வந்து வருமொழியில் வல்லினம் வந்தால் டகரமாக மாறும். டகரமாக மாறும். அதாவது எப்படின்னா, இங்க பவனி, நிலைமொழியில் நகரம் மண், வருமொழி வல்லினம் க, கேன்னு வந்துச்சுன்னா இந்த இன்னு வந்து இட்டா மாறிடும், மட்களம் அப்படின்னு வரும். புரியுதுங்களா? அடுத்தது கண் கூட்டல் புலனாய்வு. நீங்க என்ன பார்க்கணும்னா நிலைமொழி என்ன இருக்கு? நகரம் இருக்கு. ஓகே, அதான் நகரம்னா 3 சுழி. வருமொழி இதோ இருக்கு பாருங்க, 3 சுழி. வருமொழி வல்லினத்துக்கு இட்டு, வல்லினம் வந்தா இட்டு. புரியுதுங்களா? இப்ப பாருங்க, கண் கூட்டல் புலனாய்வு, கட்புலனாய்வு முடிஞ்சிச்சு. அடுத்தது பாருங்க, நகரம். நகரம் வந்து வல்லினம் வந்தால் ரகரமாக தெரியும். இந்த குரூப் நகரம் வந்து வல்லினம் வந்தால் ரகரமாக தெரியும், ரகரமாக தெரியும். இப்ப பாருங்க, பொன் கூட்டல் குடம் பொற்குடம், பொன் கூட்டல் குடம் பொற்குடம், பொன் கூட்டல் சிலம்பு பொற்சிலம்பு, பொன் கூட்டல் சிலம்பு பொற்சிலம்பு. புரியுதுங்களா? இப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நகரம் 3 சுழி என்ன வந்துச்சுன்னா வல்லினம் வந்தா இங்க இட்டு வரும். 2 சுழியின் வந்து இங்க வல்லினம் வந்துச்சுன்னா இங்க வந்து இரு வரும். இதுதான் இதோட இது. புரியுதுங்களா? அடுத்தது லகரம் லகரம் வந்து வல்லினம் வரின். புரியுதுங்களா? இப்ப எக்ஸாம்பிள் பாருங்களேன், கழல் கூட்டல் கால். இப்ப இல் லகரம் வந்திருக்கு, இங்க வந்து வல்லினம் வந்திருக்கு. வல்லினம் வந்தா கழற்கால், வல்லினம் வந்தா நாங்க கழற்கால். சொல் கூட்டல் பொழிவு, சொல் கூட்டல் பொழிவு. சொல் நிறைமொழியில வந்து லகரம் வந்திருக்கு, வருமொழியில வந்து வல்லினம் வந்திருக்கு. சொற்பொழிவு, சொற்பொழிவு. புரியுதுங்களா? அடுத்தது வால் கூட்டல் படை. இந்த லகரம் பாருங்க, வால் கூட்டல் படை. படை என்பது வல்லினம். புரியுதுங்களா? அப்ப வந்துச்சுன்னா வாட்படை. இல்லு வந்து என்னவா மாறுதுங்க? இந்த இல்லு இட்டா மாறுது. அதே மாதிரி இந்த இல்லு இர்ரா மாறுது. நான் சொன்ன பாருங்க அந்த ஒரு குழு, அதை தான் அதுல போட்டிருக்கேன், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப கழல் கூட்டல் கால் கழற்கால், வால் கூட்டல் படை வாட்படை, முள் கூட்டல் சிறை. பாருங்க, முள் கூட்டல் சிறை முச்சிறை. இங்க பாருங்க, கண் கூட்டல் புலனாய்வு கற்புலனாய்வு. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இதுக்கு முன்னாடி நம்ம இப்ப பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வல்லினத்தோடு தொடர்புடையது. நீங்க கவனிங்க, நகரம் வல்லினம், நகரம் வல்லினம், லகரம் லகரம் வல்லினம், எல்லாமே வல்லினம். புரியுதுங்களா? இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மெல்லினம். நிலைமொழியில் லகரம் வந்து பாருங்க, நிலைமொழியில் லகரம் வந்து வருமொழியில் மெல்லினம் வந்தால் லகரம் நகரமாக தெரியும். லகரம் வந்து இந்த லகரம் வந்து நகரமாக தெரியும், மாறும். தெரியறதுன்னா மாறுறது. அப்ப இல்லு போய் இன்னும் வந்துரும், சொன் மாலை. அதே மாதிரி பல் கூட்டல் மொழி இன் பன் மொழி. அப்ப நிலைமொழியில் லகரம் வந்து வருமொழியில் வந்து பாருங்க மெல்லினம் மா மா என்பதுன்னா நெனன நம்மனா என்னதுங்க, மெல்லினம் வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த ரெண்டு சுழியின் வரும். இந்த இருக்கு பாருங்க, இந்த இல் வந்துச்சுன்னா இந்த இன் வரும். புரியுதுங்களா? அடுத்தது அதே இதுதான் இருக்கும். நிலைமொழியில் லகரம் வந்து வருமொழியில் மெல்லினம் வந்துச்சுன்னா, வருமொழியில் மெல்லினம் வந்தால் இந்த லகரம் வந்து நகரமாக தெரியும். லகரம் வந்து நகரமா. அருள் கூட்டல் மொழி அருண்மொழி, அருள் கூட்டல் மொழி அருண்மொழி. இங்க பாருங்க, சொல் கூட்டல் மாலை சொன்மாலை, பல் கூட்டல் மொழி பன்மொழி. அப்ப இங்க இருக்கக்கூடிய இல் இன்னா மாறுது, இங்க இருக்கக்கூடிய பெரிய இல் வந்து மூணு சுழி இன்னா மாறுது. புரியுதுங்களா? அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வல்லினம் வந்துச்சுன்னா இட்டு இல்லையா, வல்லினம் வந்தா இட்டு பார்த்தோம். அதே போல மெல்லினம் வந்துச்சுன்னா இன். புரியுதுங்களா? மெல்லினம் வந்தா இன், இது மறக்க கூடாது. அதே போலதான் அதுலயும். அடுத்தது பாருங்க, அடுத்தது நகரம் லகரம் வரின். புரியுதுங்களா? நகரம் நிலைமொழியில் நகரம் லகரம் வரின், வருமொழியில் தகரம் வந்துச்சுன்னா, புரியுதுங்களா? வருமொழியில் தகரம் வந்துச்சுன்னா ஒண்ணு வந்து பாருங்க, பொன் ரீது அப்படியே வரும். பொன் இந்த தீ மட்டும் ரீயா மாறிடும். இன்னொன்னு கல் கூட்டல் தீது கற்றீது, இந்த இல்லு இர்ரா மாறும், இல்லு இர்ரா மாதிரி கற்றீது. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் இன் மட்டும் அப்படியே வரும், பொன் மட்டும் வரும். இந்த தீது மட்டும் ரீதுன்னு மாறும் இந்த இன் வந்துச்சுன்னா. புரியுதுங்களா? அதே இல் வந்துச்சுன்னா ரெண்டுமே மாறும். இங்க பாருங்க, கல் கூட்டல் தூண் கற்றூன். இப்ப நம்ம கூட லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் பாருங்களா, நல் கூட்டல் திணை நற்றிணை.
நற்றிணை. அப்ப எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தனிக்குறியில எடுத்து வர லகரத்தை வந்து ரகரமா மாறும், தகரமும் ரகரமா மாறும், ரெண்டுமே வரும். ஆனா இன்னும் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் மட்டும் அப்படியே வரும், இந்த தீ தான் ரியா மாறும். புரியுதுங்களா? இப்ப அடுத்தது இதோ பாருங்க, நகரம் லகரம், நகரம் வரி. அதே வந்து இந்த பாருங்க, நகரம் லகரம் வரி, நகரம். பொன் கூட்டல் நன்று பொன்னன்று, பொன் கூட்டல் அன்று பொன்னன்று. செல் கூட்டல் நீர் செந்நீர், செல் கூட்டல் நீர் செந்நீர். அதே பாருங்களேன், இன்ன இருக்குல்ல, இந்த இன்ன அப்படியே போட்டு இந்த நா மட்டும் நாவா மாத்துறேன். இங்க பாத்தீங்கன்னா இந்த இல்லும் இன்னா மாறுது, இந்த நீயும் நீயா மாறுது. அப்ப எப்போதுமே பாருங்களேன், தகரம் நகரம் எது வந்தாலும் இன்னும் வந்து மாறவே மாறாது, இன்னும் அப்படியே தான் வரும். இந்த தகரம் நகரம் மட்டும்தான் மாறும். அதே இல் வந்துச்சுன்னா ரெண்டுமே மாறும். இங்க பாருங்க, இங்க நீ வந்தா ரெண்டுமே மாறும். இங்கேயும் பாருங்க, ரெண்டுமே மாறி இருக்கு பாருங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? இல் வந்துச்சுன்னா ரெண்டுமே மாறும். இன் வந்தா இன் மட்டும் போட்டுட்டு இந்த தீது மட்டும்தான் நம்ம ரீது அப்படின்னு எழுதணும். புரியுதுங்களா? இது ரொம்ப ஒரு முக்கியமானது, அடிக்கடி கேட்கறது. அதே போல பாருங்க, மண் கூட்டல் தீது, மண் கூட்டல் தீது. இந்த இன்ன வருதுல்ல, இந்த இன்ன ஒண்ணுமே பண்ணக்கூடாது, அப்படியே வச்சு இந்த தீது மட்டும் தீதுன்னு மாத்திடணும். தீது மட்டும் தீது. இது வந்துச்சுன்னா, இல் வந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம பார்த்தோமே அதே தான், இட்டு டீ ரெண்டுமே மாறுது பாருங்க, ரெண்டுமே மாறும். இல்லு இட்டா மாறும், தீ டீயா மாறும். இங்க ஆனா அப்படியே தான், இன்னும் அப்படியே தான் மாறும். அதே போல நகரம் லகரம், நகரம் வரின், நகரம் வரின். இப்ப பாருங்க, கண் கூட்டல் நீர், கண் கூட்டல் நீர். இந்த இன்ன நான் ஒண்ணுமே பண்ணல, அப்படியே போட்டு வச்சுட்டேன் பாருங்க. ஆனா இந்த நீயை மட்டும் நீன்னு ஆக்கிருக்கேன். இதே முள் கூட்டல் நன்று அப்படின்றப்ப இந்த இல்லு வந்து இன்னா ஆயிடுது, இந்த நா வந்து நாவா மாறிடுது. அப்ப முன்னன்று அப்படின்னு வரும். புரியுதுங்களா? அப்ப இதுல நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இன் வந்துச்சுன்னா அந்த இன்ன அப்படியே போட்டுட்டு அதுக்கு பக்கத்துல ரீது டீது அப்படின்றத போடணும். அதே வந்து இல் வந்துச்சுன்னா ரெண்டுமே மாற்றம் அடையும். இத பாருங்க, ரெண்டு எழுத்துமே மாற்றம் அடைஞ்சிரும். இந்த இப்ப எல் கூட்டல் நெய் நம்ம பார்த்தோமே, எல் கூட்டல் நெய்ன்னு வச்சுங்க. இதுல இல் இருக்கிறதுனால என் மூணு சுழி எண் வந்துடும். இந்த நே வந்து என்னவா ஆயிடும்னா அப்படியே இந்த நேவுக்கு அப்படியே இந்த நேவை போட்டுடணும். புரியுதுங்களா? என்ன எழுத்தோ இந்த நாவுக்கு பதில் இந்த நாவை தூக்கி போட்டுடணும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? எண்ணெய்.
இது வந்து வேற்றுமை புணர்ச்சியில நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும் எல்லாமே. அடுத்தது ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம், தனி குறிலை அடுத்து வரும் லகர லகரங்கள் தகரத்தோடு சேரும் போது ஆயுதமாக தெரியும். தனி குறிலை அடுத்து வரும் லகர லகரங்கள் தகரத்தோடு சேரும் போது ஆயுதமாக தெரியும். இதை மறக்கவே மறக்காதீங்க. இப்ப பாருங்களேன், தனி குறியில் அடுத்து வரும் லகர லகரம் தகரத்தோடு சேர்ந்து ஆயுதம் வரும். இப்ப தனி குறில் ஏற்கனவே உங்களுக்கு தனி குறில் சொல்லியிருக்கான். தனி குறில் முன் உயிர் வரின் ரெட்டும்னு பார்த்தோம் இல்லையா? ஆனா இங்க லகர லகரம் மட்டும்தான் வரும் ஆயுத குறுக்கத்துக்கு. அதுல இன்னெல்லாம் பார்த்தோம். ஆனா இதுல வந்து வெறும் இல்லு இல்லுதான். இப்ப பாருங்க, பல் கூட்டல் தொடை, பல் கூட்டல் தொடை. அப்ப இப்படி ஒரு எனக்கு ஒரு ஆயுத எழுத்து இப்படி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த ஆயுத எழுத்து பாருங்களேன், பல் கூட்டல் தொடை. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஆயுதமா இது அப்படியே வருது, ஆயுத எழுத்து அகு. ஓகேங்களா? அதுக்கு இனமான எழுத்து, இல்லுக்கு இனமான எழுத்து உங்களுக்கு தெரியும். இல்லுக்கு வந்து ரோ, புரியுதுங்களா? அதுக்கு இனமான எழுத்து வந்து ரோ. அதாவது ரோனா என்னன்னா இல்லுன்றதுனால ரோ வருது. இதே பெரிய இந்த இல்லு வந்துச்சுன்னா டி, அப்படியே டி. ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல அதே தான், இல்லு இரு இன்னு அந்த குரூப் இருக்குல்ல, அதே அதன்படிதான். இது பாருங்க, பல் கூட்டல் தொடை, பக்ரோடைன்னு இருக்கு. புரியுதுங்களா? அடுத்தது அல் கூட்டல் திணை, அக்ரிணை, அக்ரிணை. கல் கூட்டல் தீது கக்ரீது. முள் கூட்டல் தீது முக்தீது, முள் கூட்டல் தீது முக்தீது. புரியுதுங்களா? இப்ப இதை வந்து பிரித்து எழுதுங்கன்னு சொல்லி இதை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஆயுத எழுத்து இருக்கான்னு பாக்குறேன் இல்லையா? ஆயுத எழுத்து இருந்து அதுக்கு பக்கத்துல ர இல்ல டா வரிசை இருந்துச்சுன்னா, அதுக்கு பக்கத்துல அதை பாருங்க, ரா வரிசை அப்படி இல்ல டா வரிசை இருந்துச்சுன்னா, இந்த ரா வந்துச்சுன்னா இப்ப இப்படி இருக்கு, இதை பிரித்து எழுதுக அப்படின்றாங்கன்னா இந்த ரோன்ற இடத்துல தோ போட்டுருவோம். இந்த இடத்துல வந்து இந்த ரோ இருக்கிறதுனால இந்த ரோ, அதனால இல். அப்ப பல் கூட்டல் தொடை, பல் கூட்டல் தொடை. இப்ப அக்ரி நைன் இருக்குன்னு வச்சுங்க, இங்க ரீ இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன்னா இல்ல போட்டுருவோம். இங்க ரீக்கு தீய போட்டுருவான், அல் கூட்டல் திணை. இப்படிதான் நான் கண்டுபிடிப்பேன். புரியுதுங்களா? ஆனா வேற ஏதேனும் இருந்துச்சுன்னா, ஆயுத எழுத்துக்கு பக்கத்துல வேற எழுத்து இருந்துச்சுன்னா, அது என்ன சார் வேற எழுத்துனா, இந்த ரேட்டா இல்லாம வேற எது இருந்தாலும் அதை நம்ம கரெக்டா பிரிக்கணும். இப்ப பாருங்க, அது ஒரு ஒன்னு இருக்கு. இங்க பாருங்க, ரோ இல்ல, இல்ல டா வரிசை இல்ல. அப்ப இதை நான் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, அஃது கூட்டல் ஒருவன், குற்றியல் உரப்புணர்ச்சி. இது அஃது என்பது ஆயுத எழுத்து இல்லையா, அது குற்றியல் உரப்புணர்ச்சி. அப்ப அஃது ஒருவன், இப்படிதான் பிரிக்கணும். ஏன் இதை இப்படி பிரிக்கணும் அப்படின்னா, இங்க வந்து இட்டு இரு எதுவுமே இல்லை, அதாவது ராட்டா வரிசை எதுவுமே இல்லை. அதனால இதை நான் வந்து இப்படி பிரிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இத்து கூட்டல் ஊ, உகரம் கெட்டு போயிடும், குட்டியல் உகர புணர்ச்சி. அப்புறம் இத்து ஓவும் சேர்ந்து அது தொருவன் அப்படின்னு மாறும். ஒண்ணு ஒண்ணு எப்படி மாறுதுன்றது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் சொல்றது புரியுதுங்களா? ஓகே. அப்ப ஆயுத குறுக்கம், அதான் ஆயுத குறுக்கம் அப்படின்னா என்னன்னா, தனிக்குறியில எடுத்து வரும் லகர லகரம் தகரத்தோடு சேர்ந்தா ஆயுதமாக தெரியும். அப்போ ஒரு ஆயுத எழுத்தை நீங்க பிரிக்கணும் அப்படின்னா அந்த ஆயுத எழுத்துக்கு பக்கத்துல ரேட்டா வரிசை இருக்கான்னு பாருங்க. ரா வரிசை இருந்தா இல்லு சின்ன இல் போடணும், டா வரிசை இருந்ததுன்னா பெரிய இல் போடணும். அவ்வளவுதான் ஆன்சர் நம்மளுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பார்க்க போறோம்னா, பண்பு பெயர் புணர்ச்சி, திசை பெயர் புணர்ச்சி, அப்புறம் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே எடுத்துக்காட்டு ஃபுல்லாகவே எடுத்து டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் கிளாஸோட நம்மளுக்கு வந்து பிரித்து எழுத முடிஞ்சிடும். ஏன் பிரித்து எழுதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, 3 கிளாஸ்க்கு எடுக்கிறோம்னா நம்மளுக்கு வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகமாக தவறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து நமக்கு பிரித்து எழுதுறது தான் இருக்குது. எந்த கொஸ்டின் பிரித்து எழுத கேட்டாலும் நம்ம 3 செஷன் அந்த கிளாஸஸ் நம்ம கவனிச்சிட்டோம்னா கண்டிப்பாக 100% வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். லாஸ்ட் கிளாஸ்ல வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது ஒன்றும் ஷார்ட்கட் ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you.